القديم والفرقان المجيد لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நபிமார்களை இவ்வுலகத்திற்கு அனுப்பி கொண்டே இருந்தான். நபிமார்கள் வாழ்ந்து வழிகாட்டுவதற்காக வேண்டி வேதங்களை வணங்குகிற அல்லாஹ் அந்த வேதங்களை வரிக்கு வரி அப்படியே வாழ்ந்து வழிகாட்டி மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நபிமார்களை அனுப்பினான். எல்லா நபிமார்களும் அந்தந்த சமுதாயத்தின் வழிகாட்டிகள், முன்னுதாரணங்கள், முன்மாதிரிகள். ஃபபி ஹுதாஹு முக்ததி, அந்த நபிமார்களின் பட்டியலை அல்லாஹ் படிச்சுட்டு இவங்கெல்லாம் நபிமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இப்படி சொல்கிறான், ஃபபி ஹுதாஹு முக்ததி, இவர்களுக்கு தரப்பட்ட நேர வழியை நீங்களும் பின்தொடருங்கள். அப்போ ரசூலுல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டு நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, உங்களுக்கு உங்களுடைய நபியுடைய வாழ்க்கையில அழகிய முன்மாதிரி இருக்கிறது. முன்மாதிரி ஒன்று இருக்கு, அழகிய முன்மாதிரி இருக்கு. அதை பின்பற்றுகின்ற போது இலகுவானது ஒரு இயல்பிலே மக்களால் அதை சாத்தியமான முறையிலே இதெல்லாம் நம்மளால முடியுமாங்க அப்படின்னு யோசிக்காமல் பின்பற்ற முடியும். மக்கள்லாம் கேட்டாங்க, மலக்கு அனுப்ப வேண்டிதானே, வானத்திலேருந்து வேதம் வந்ததுன்னா வானத்திலேருந்து ஒரு வழிகாட்டி வந்துட வேண்டிதானே, மலக்கு வந்து காட்டினா எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் புனிதமாக இருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, மலக்கு அனுப்புனாலும் மனுஷனுடைய இயல்புல தான் நான் அனுப்புவேன். ஏன்னா மனிதனுக்கு தான் தூக்கம் வரும், மனிதனுக்கு மட்டும்தான் ஏக்கமும் அயர்வும் உண்டு, மனிதனுக்கு மட்டும்தான் அபிலாசைகள் உண்டு. இது எல்லாம் இருக்கிற ஒரு ஆளை அனுப்பி அவர் கல்யாணம் பண்ணணும், அவர் பிறக்கணும், அவர் மக்களோடு வாழணும், அவர் மக்களோடு இருந்து மரணிக்கணும், வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் மத்தியில் எப்படியெல்லாம் வாழணும்னு கற்றுக் கொடுக்கணும். இதுதான் நபி. ஒரு மலக்கை அனுப்புனா அவர் மௌத்தாக மாட்டார். முதலாவது செய்தி. அவருக்கு தூக்கம் வராது, அவருக்கு ஆசை இல்லை, அதனால் மனைவி மக்கள் எதுவும் கிடையாது, அவருக்கு பசி ஏக்கம் கிடையாது, அதனால் அவர் சம்பாதிச்சு வாழ போகிறதும் கிடையாது. எதுவுமே இல்லாத ஒரு மலக்கை அனுப்பி எப்படி மனிதர்களுக்கு முன்னுதாரணமாய் முன்மாதிரியாய் வாழ வைக்க முடியும்?
எனவே அல்லாஹ் சொன்னா, மலக்கு அனுப்பினாலும் அவர்களை மனிதர்களாய் போலவே நான் அனுப்புவேன். எனவே தான் ரசூலுல்லாவை பார்த்துட்டு மக்கள் கேட்டாங்க, இவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாரு, மாலிஹாதர் ரசூல், இந்த தூதருக்கு என்ன வந்தது? எம்ஷி ஃபில் அஸ்வாக், கடை வீதியெல்லாம் சுத்துறாரு, நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றாரு, சராசரியான ஒரு மனுஷனை போலத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார், அப்புறம் என்ன முன்மாதிரி என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதில் தான் முன்மாதிரி, எல்லார் மாதிரி இருக்கணும், தனியாலாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய நபி அதனால் அவர் செஞ்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லிடுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இயல்பு அப்படித்தான் இருக்கும். சஹாபி எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி ட்ரெஸ் கோடு கொடுத்து எல்லாத்த விட கொஞ்சம் வேறுபடுத்தி வைக்கலாமான்னு பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தார்கள். இல்லை, நான் உங்களோட எப்படி இருக்கணும், எந்த அளவு இருக்கணும்னா என் காலை நீங்கள் மிதிச்சிடணும், நான் மிதித்த உடனே அந்த காலை நாங்களும் உருவணும், என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி நீங்கள் இழுக்கணும், உங்களோடு சராசரியாக நான் வாழணும், நான் வாழ்ந்து உங்களுக்கு வழிகாட்டணும், உங்களோட வாழ்ந்து உங்களோட மௌத்தா போகணும், நான் எனக்குன்னு தனியெல்லாம் வேணாம். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் தங்களை எளிமைப்படுத்தினார்கள்னா, ஐயுக்கும் முஹம்மத், உங்களில் முகமது யாருப்பா, முகமதுன்னு சொல்கிறாங்கல்ல அவங்க யார் அப்படின்னு கேட்கணும். அப்போ ரசூலுல்லாஹ் கை காட்டுவாங்க, அவங்க தான் முகமது. எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை மக்களோடு மக்களாக, தலைவர்னா ஒரு வகையான ஒரு கம்பீரமும் ஒரு தனித்துவமும் இருக்கும் இல்லையா? ரசூலுல்லாஹ் வந்து வேணும்னே அதை உடைச்சாங்க, வேணும்னே உடைச்சாங்க. ரசூலுல்லாஹ் நடந்து போகும்போது சவுண்டு கேட்டுச்சு, பின்னாடி ஏதோ திரும்பி பார்த்தாங்க, பெரிய படை சூழ சஹாபிகள் கூட்டம் அப்படி வருது. ரசூலுல்லாஹ் கத்தின் முன்னாடி போங்க, எல்லாம் முன்னாடி போங்க, அது என்ன என் பின்னாடியே வர்றீங்க? உக்காந்துட்டாங்க. சில கீழே உட்காந்துட்டாங்க, எல்லாம் போங்க, எனக்கு பின்னாடி யாரும் வரக்கூடாது, எனக்கு பின்னாடி மலக்கு தான் வரணும், என்னை சுற்றி நீங்கள் வந்து கொண்டிருக்க கூடாது, உங்களுக்குள்ள வரலாம், எனக்கு பின்னாடி எல்லாம் சேர்ந்து என்னை கூட்டிட்டு வர மாதிரி அதெல்லாம் வேணாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, எந்திரிச்சாங்க எல்லாம் எந்திரிக்க கூடாது, எந்திரிக்க கூடாது, இதுதான் கடைசி. நான் என்ன ரோம பாரசீக மன்னரா? பட்டு கம்பளம் விரித்து அந்த மெத்தையில் உட்காந்துருந்து அவர் வரும்போது எல்லாம் எந்திரிச்சு நின்று பாதி பேர் சஜிதா செஞ்சு பாதி பேர் குனிஞ்சு, இல்லை, அதெல்லாம் மன்னருக்கு உள்ள அம்சம். ஒரு மன்னர் வந்தால் எந்திரிச்சு நின்றே ஆகணுன்றது பாரசீக நாட்டின் பேரரசு அதனுடைய கோட்டையில சட்டம் வச்சிருக்கலாம்.
கிஸ்ராவின் பேரரசு ராஜாவை கண்ட எல்லாரும் எந்திரிச்சு குனிஞ்சு நிற்க வேண்டும். இதெல்லாம் அங்க. இந்த முகமதின் தர்பார் எப்படின்னு கேட்டா, நான் வரும்போது எந்திரிக்க கூடாது, யாரும் சலனம் இல்லாமல் உட்காந்துருக்கணும். நான் உங்களோட நடுவில் வந்து நான் உட்காந்துக்குவேன். ரசூலுல்லாவுடைய ஹயாத்து முழுக்க ரசூலுல்லாவை கண்டு யாரும் எந்திரிக்கலையே, எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை எந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக தங்களை மாற்றி வாழ்ந்தார்கள் என்பது இன்றைக்கு பெருமானாருடைய முன்மாதிரிகளில் மிக மிக முக்கியமான முன்மாதிரி. பள்ளிவாசலுக்குள்ள வர்றாங்க, பள்ளிவாசல்ல எச்சி ஒன்று நிறைய சவுத்துல கிடக்குது. இன்றைக்கும் பள்ளிவாசல்ல மஸ்ஜித் நபவிக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த பச்சை கார்பெட் விரிச்ச ரவுலத்தும் மின் ரியாலில் ஜன்னான்ற இடத்துல அந்த தூண் இருக்குது. மக்தூத்தா ரசூலுல்லா கையில் சுரண்டின எச்சியை சுரண்டி ஒரு துணியில் சுரண்டி அப்படியே கொண்டு போய் வெளியே போட்டாங்க. ரசூலுல்லா கை வச்சு அந்த எச்சியை எடுத்தாங்க. அதை சஹாபி பார்த்துட்டு அந்த தூணில் வந்து அத்தர் தேய்த்தார். ரசூலுல்லா எச்சிலை எடுத்த தூண் இதுதான் அப்படின்னு ஒரு போர்டு மேலே போட்டிருக்கு. இங்கே நாம் கவனிக்கணும். தம்பி இங்கே வாங்க, எடுங்க சொல்லலாம். யாரு இங்கே வாங்க, பணியாளர் எங்கே? இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தானே எடுத்தார்கள், தானே செய்தார்கள். இங்குதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த யதார்த்தமான வாழ்க்கை நமக்கு வெளிப்படுகிறது. ஒரு கபிர்ஸ்தான் ஜனாதா தொழுகை முடிஞ்சு கபூரில் அடக்குறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த கபிர்ஸ்தானை நிற்கும் போது அடக்குறாங்க. உஸ்மான் இப்னு மலூன் அவர் அடக்கப்படுகிறார். அடக்கி முடித்தவொடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு தலைமாட்டில் ஒரு அடையாளம் வைக்கணுமே, அதாவது கல் ஒன்று வேணுமேனாங்க. ஒரு சஹாபி போய் ஒரு கல்லை அதை எடுத்து எடுத்து தூக்கிட்டு இருந்தார், முடியல. ரசூலுல்லாஹ் அங்கே நவருங்க நவருங்க அப்படின்ட்டு அந்த கல்லை தான் கையால் தூக்குறாங்க. பெருமானாருடைய கைகளிலே மண் படுகிறது. அந்த மண்ணோடு அப்படியே தூக்கி கொண்டு வந்து அந்த கல்லை தலைமாட்டில் வச்சு நட்டிட்டு சொன்னாங்க, இது இவருடைய கபருக்குள்ள அடையாளம், இவங்க சொந்தக்காரவங்களை அடக்கிறதா இருந்தால் இதை சுற்றி கூட நீங்கள் அடக்கிக்கலாம். கபருக்கு அடையாளம் வைக்குதலும் அதை சுற்றி அவர்கள் உறவினர்களை அடக்கம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அனுமதியும் அங்கே தான் வருகிறது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, கபர்ஸ்தானில் போய் ரசூலுல்லா வந்து கல்லை தூக்குறாங்க. மஸ்ஜிதுன் நபி குபா பள்ளிவாசல் கட்டும்போது எல்லாம் கல்லை தூக்கணும்னு ரசூலுல்லா அவங்க கல்லை தூக்கிட்டாங்க. தூக்கி மண்ணோடு வந்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் சொல்ல, நீங்கள் வந்து கல்லை தூக்க வேணாம், நாங்கள் அதை பார்த்துக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் உட்காந்து ஒரு ஆர்டர் மட்டும் கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏப்பா இந்த கல்லை தூக்குற அளவுக்கு நீ ரொம்ப பலசாலி கிடையாது, இந்த கல்லை தூக்குனா என்ன நன்மை கிடைக்குமோ அது எனக்கும் தேவை, உனக்கு வேணும்னா போய் வேற கல் எடுத்துக்க, எடுத்து கொண்டு வந்து பள்ளிவாசலுக்குள்ளே வை, உனக்கு நன்மை கிடைக்கும். இந்த கல்லை தூக்குறதுல என்ன நன்மையோ அது எனக்கு கிடைக்கணும்.
இங்கே நான் சொல்ல வருவது ஒரு செய்திதான். நபி அவர்கள் ஈருலக சர்தார், ஈருலகத்தினுடைய அல்லாஹுவால் போற்றி புகழப்பட்ட ஒரு மனிதர், லட்சக்கணக்கான தோழர்களுக்கு அவர் தலைவர். நீங்கள் யோசித்து பாருங்கள், அத்தனை அத்தனை சிறப்புகளோடு இருக்கிற ரசூலுல்லாஹ் மக்களோடு மக்களாய் இருக்கிறார்கள். செவுற்றில் இருக்கிற எச்சிலை சுத்தம் செய்கிறார்கள், கபரில் போய் கல் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பள்ளிவாசல் கட்டா மண்ணையும் கல்லையும் தூக்கிட்டு நிற்கிறாங்க. தங்களை மக்களோடு எளிமைப்படுத்தி முன்னுதாரணமாய் வாழ்ந்தார்கள். இதுதான் நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையினுடைய சாதனை. போகும்போது சொன்னாங்க, இந்த இதில் எனக்கு கொஞ்சம் காசு இருக்குது, மனைவி மக்களை பார்ப்பதற்கு எனக்கு சொத்து இருக்குது, இது எல்லாத்தையும் தூக்கி பைத்துல் மால்ல போட்டுருங்க. என்னுடைய மனைவி மக்களுக்கு இதிலிருந்து என் சொத்திலிருந்து யாரும் வாரிசாக முடியாது. நபிமார்கள் சமுதாயத்துக்கானவர்கள், சமுதாயம் உள்ள பிள்ளைங்க தான், அவங்களுக்கு பொதுவாக போயிடும், எனக்குள்ள வாரிசுகளுக்கு சொத்து போகாது என்று இருப்பவற்றை எடுத்து பொதுவாக்கி விட்டு போன நபிகள் பெருமானாருடைய அந்த தன்னிகரற்ற அந்த வாழ்க்கை இருக்கிறதே, ஒவ்வொரு கட்டத்திலும் அது ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா சூழல்களிலும் பின்பற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.